காலைதோறும் புதியவை. மந்திரவாதம் பெலனற்றது. மார்ச் 21. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. எண்ணாகமம் 23:23. சாது சுந்தர் சிங் தனது குடும்பத்தினர், உறவினர், சுற்றத்தார், நண்பர்கள் ஆகிய பலரது எதிர்ப்புகள் மத்தியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்ற உறுதியான சாட்சியை கடைபிடித்தார். ஒரு முறை அவர் ஓர் ரயில் பயணத்தின் போது அவருக்கு எதிரே இருந்த மந்திரவாதி ஒருவன் அசுத்தாவியின் வல்லமையோடு பயணிகளை பிரமிக்க வைத்துக் கொண்டிருந்தான். அவன் அருகில் போக எவருக்கும் துணிவே இல்லை. எல்லாரும் பயத்தினால் விழி பிதுங்கியிருந்தார்கள். ஆனால் சாதுவோ எந்த சலனமும் இல்லாமல் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். அவரை வெகு எரிச்சலோடு பார்த்த மந்திரவாதி, என் சக்தியை உம்மிடத்தில் காட்டப்போகிறேன் என்றான். சாதுவோ சிரித்தவாறு சரி என்று சொன்னார். அவரை அசைத்து கூட பார்க்க முடியவில்லை. இறுதியில் மந்திரவாதி வெட்கப்பட்டு தலைகுனிந்து போனான். தேவனை மகிமைப்படுத்த கிடைத்த வாய்ப்புக்காக நன்றி சொல்லி பயணத்தை தொடர்ந்தார். அந்த கொப்புளங்கள் மந்திரவாதிகள் மேலும் எகிப்தியர் எல்லார் மேலும் உண்டானதினால் அந்த கொப்புளங்கள் நிமித்தம் மந்திரவாதிகளும் மோசேக்கு முன்பாக நிற்கக்கூடாதிருந்தது. யாத்திராகமம் 9:11. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் சீமோன் என்ற மாயவித்தைக்காரன் சமாரியர்களால் மதிக்கப்பட்டு வந்தான். அப்போஸ்தலனாகிய பிலிப்பின் மூலம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான். பேதுருவும் யோவானும் அங்கு வந்து விசுவாசிகள் மீது கை வைத்த போது பரிசுத்தாவியை பெற்றார்கள். மாயவித்தைக்காரன் பேதுருவுடன் பணத்தை கொடுத்து பரிசுத்தாவியை பெற முயன்றான். அவன் இருதயம் தேவனுக்கு முன் செம்மையாயிராதபடியினால் அவன் பணம் அவனுடைய நாசமாக கடவது என்றான் பேதுரு. தனக்கு எந்த பாதகமும் நடக்காதபடி கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றான் மாயவித்தைக்காரன். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தில் பரியேசு என்ற யூதான் ஒரு மாயவித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமானவன். போப்பா பட்டணத்தில் செர்கியு பவுல் என்னும் அதிபதியை விசுவாசத்தினின்று திருப்பும்படி முயற்சித்தான். பவுல் அவனை உற்று பார்த்து அவனுடைய கிரியை சாத்தானுடைய முயற்சிதான் என்ற போது அவன் குருடனானான். அந்த அதிபதி விசுவாசத்திற்குள் நடத்தப்பட்டான். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். கலாத்தியர் 5:19 முதல் 21 வரையுள்ள வசனங்கள். உலகம் முழுவதும் ஒருவரை ஒருவர் அழிக்க மந்திரவாதம், பில்லி சூன்யம் என்ற சாத்தானின் கண்ணியில் சிக்கி தவிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒளியாகிய இயேசுவை காட்டுவோம். ஜெபம். கர்த்தாவே, பாவக்கட்டில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு வழிகாட்ட எங்களை பயன்படுத்தி அருளும். ஆமேன்.